அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பான குழந்தைகளே, மதிப்பிற்குரிய பெரியவர்களே, இன்று நாம் கேட்கப் போவது அழகு பற்றிய ஒரு அழகான ஹதீஸ். மனதைத் தொடும், வாழ்க்கையை மாற்றும் ஒரு ஈமானிய பாடம். நாம் பொதுவாக நினைப்பது என்ன? அழகு என்றால் நல்ல உடை, அழகு என்றால் அழகான முகம், அழகு என்றால் வெளிப்புறத் தோற்றம். ஆனால் இஸ்லாம் சொல்லும் அழகு இதைவிட மிகவும் உயர்ந்தது. நபி முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், இன்னல்லாஹ ஜமீலுன் யுஹிப்புல் ஜமால். நிச்சயமாக அல்லாஹ் அழகானவன், அழகை விரும்புகிறான். அன்பான குழந்தைகளே, அல்லாஹ் நம்மிடம் சொல்வது என்ன? சுத்தமாக இரு, உடைகளை ஒழுக்கமாக அணி, உடம்பையும் மனதையும் தூய்மையாக வை, நல்ல வார்த்தைகள் பேசு, நல்ல பழக்கங்கள் வளர்த்து. இதெல்லாம் தான் அல்லாஹ் விரும்பும் அழகு. அதேபோல் பொய் பேசாத மனம், பொறுமை, பணிவு, பிறருக்கு உதவும் குணம், கோபத்தை அடக்கும் மனம், இவையெல்லாம் இருந்தால் ஒரு மனிதன் அல்லாஹ்வின் பார்வையில் மிக அழகானவன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மேலும் கூறினார்கள், அல்லாஹ் உங்கள் உருவத்தையும் உங்கள் செல்வத்தையும் பார்க்கவில்லை, அவன் உங்கள் இதயத்தையும் உங்கள் செயல்களையும் தான் பார்க்கிறான். அன்பான குழந்தைகளே, நல்ல பிள்ளையாக இருப்பது அழகு, அம்மா அப்பாவை மதிப்பது அழகு, நண்பர்களுக்கு உதவுவது அழகு. நாம் நல்லவர்களாக இருந்தால் நாம் பேசும் வார்த்தைகளும் நாம் செய்யும் செயல்களும் அழகாக மாறும். இப்போது நாம் அனைவரும் சேர்ந்து ஒரு சிறிய துஆ. யா அல்லாஹ், எங்கள் முகத்தையும் மட்டுமல்ல, எங்கள் மனத்தையும் அழகாக்கி வை, நல்ல குணங்களால் எங்களை அலங்கரித்து வை. ஆமீன். இந்த உலகில் அழகாக வாழ, அகிலத்தில் அழகாக உயர நாம் நல்ல குணங்களை வளர்த்துப் கொள்வோம், இன்ஷா அல்லாஹ். இந்த ஹதீஸ் உங்களுக்கு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுக்கு பிடித்த ஹதீஸ் என்னன்னு கமெண்ட் பண்ணுங்க. மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் செய்து நன்மைகள் பெறுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.